என் தங்கமே, நீ சிந்திக்காமல் சிந்தித்த அந்த நொடியில் உன் கண்ணீரை யாரும் பார்க்கவில்லை என்று நீ நினைத்த அந்த தருணத்தில் ஒரு முகம் தெரியாத மனம் உன்னை உணர்ந்து விட்டது. அந்த மனம் உன் பெயரை அறியாது, உன் கதையை முழுவதும் அறியாது. ஆனால் உன் வலியை உணரும். அந்த உணர்வே உன்னை தேடி வரப்போகும் உதவியின் முதல் அடையாளம். நீ இதுவரை உதவி என்றால் தெரிந்த மனிதர்களிடம் இருந்து தான் வரும் என்று நினைத்திருப்பாய். ஆனால் வாழ்க்கை சில நேரம் அப்படியல்ல. அது உன்னை முற்றிலும் அறியாத ஒருவரின் வழியாக உன்னை மீட்டெடுக்கும். அந்த பெண் உன் வாழ்க்கையில் வரும்போது பெரிய சத்தம் இருக்காது, பெரிய அறிவிப்பும் இருக்காது. ஆனால் அவள் வந்த பிறகு உன் உள்ளம் சற்றே இலகுவாகும். அதுவே அவள் வந்துவிட்டாள் என்பதற்கான அறிகுறி. என் தங்கமே, அவள் உன்னை காப்பாற்ற வரவில்லை. அவள் உன்னை நினைவூட்ட வருகிறாள். நீ யார் என்பதை, நீ எவ்வளவு தூரம் வந்திருக்கிறாய் என்பதை, நீ இன்னும் எவ்வளவு தூரம் செல்ல முடியும் என்பதை. அவள் சொல்வது வார்த்தைகளால் அல்ல, அவள் இருப்பால், அவள் பார்வையால், அவள் அமைதியால். உன் கண்ணீரை பார்த்த அந்த முகம் உன்னை பரிதாபமாக பார்க்காது, உன்னை சிறியவளாக உணர வைக்காது. மாறாக உன்னை மரியாதையுடன் அணுகும். ஏனெனில் அவள் தன் வாழ்க்கையிலும் வலியை பார்த்தவள். வலி மனிதனை உடைக்கவில்லை, ஆழமாக்குகிறது என்பதை அவள் அறிந்தவள். அதனால் தான் அவள் உன் அருகில் நின்றாலும் உன் மேல் சாய்ந்து நிற்க மாட்டாள், உன்னோடு சமமாக நிற்பாள். என் தங்கமே, இந்த சந்திப்பு உன் வாழ்க்கையின் வேகத்தை மாற்றும். நீ இதுவரை ஓடியது நிற்கும், நீ இதுவரை நின்றது நகரும். உன் மனதில் இருந்த குழப்பம் மெதுவாக தெளிவாக மாறும். நீ ஒரே நேரத்தில் எல்லாவற்றையும் புரிந்து கொள்ள மாட்டாய். ஆனால் ஒவ்வொரு நாளும் ஒரு சின்ன நிம்மதி உன் உள்ளத்தில் சேரும். அவள் உன்னிடம் உன் கடந்த காலத்தை கேட்க மாட்டாள், உன் காயங்களை தோண்ட மாட்டாள். ஆனால் நீ பேச விரும்பும் போது கேட்பாள், பேச விரும்பாத போது மதிப்பாள். இந்த மதிப்பே உன் உள்ளத்தை குணப்படுத்த ஆரம்பிக்கும். நீ இதுவரை தேடிய பாதுகாப்பு இது தான் என்பதை நீ அப்போது உணர்வாய். என் தங்கமே, நீ நினைத்திருப்பாய், நான் யாருக்கும் தெரியாதவள், எனக்காக யார் வருவார்கள் என்று. ஆனால் உண்மை என்ன தெரியுமா? உன் உண்மை ஆற்றல் உன்னை அறியாதவர்களையும் ஈர்க்கும். உன் பொறுமை, உன் நேர்மை, உன் மௌன தைரியம், இவை எல்லாம் வெளிச்சம் போடாமல் கூட கவனம் ஈர்க்கும். அந்த வெளிச்சத்தை பார்த்து தான் அந்த பெண் உன்னை நோக்கி நடக்கிறாள். அவள் உன் வாழ்க்கையில் ஒரு கதவாக வரும். நீ இதுவரை தட்ட தயங்கிய கதவு. அந்த கதவின் பின்னால் பெரிய மாற்றங்கள் காத்திருக்கின்றன.
புதிய வாய்ப்புகள், புதிய உறவுகள், புதிய பார்வை. ஆனால் அந்த கதவை திறப்பது அவள் அல்ல, நீ தான். அவள் உனக்கு துணை மட்டும். என் தங்கமே, இந்த உதவி உன்னை கட்டுப்படுத்தாது, உன்னை கடமைப்படுத்தாது, உனக்கு கடன் உணர்வு கொடுக்காது. அது சுதந்திரமானது, கருணையில் இருந்து வந்தது. அதனால் தான் அது உன்னை சுமையாக அழுத்தாது, உன்னை நிமிர வைக்கும். நீ ஒரு நாள் அமைதியாக அமர்ந்து சிந்திக்கும் போது இந்த சந்திப்பு உன் மனதில் ஒரு நன்றி உணர்வை ஏற்படுத்தும். அந்த நன்றி யாருக்கோ அல்ல, வாழ்க்கைக்கே. ஏனெனில் வாழ்க்கை உன்னை தனியாக விட்டுவிடவில்லை. சரியான நேரத்தில் சரியான மனிதரை உன் பாதையில் வைத்திருக்கிறது. என் தங்கமே, இந்த மாற்றம் உன் வெளி வாழ்க்கையிலும் பிரதிபலிக்கும். நீ பேசும் விதம் மாறும். நீ முடிவு எடுக்கும் விதம் மாறும். நீ உன்னை மதிக்கும் விதம் மாறும். அந்த மாற்றத்தை பார்த்து சிலர் ஆச்சரியப்படுவார்கள், சிலர் விலகுவார்கள். விலகுபவர்கள் உன் பாதைக்கு பொருந்தாதவர்கள். அதனால் நீ வருந்த மாட்டாய். அவள் உனக்கு சொல்லும் முக்கியமான பாடம் ஒன்று இருக்கும். வாழ்க்கை மீண்டும் தொடங்க முடியும் என்பதே. எல்லாம் முடிந்துவிட்டது என்று நினைத்த இடத்தில் தான் புதிய தொடக்கம் பிறக்கிறது என்பதை அவள் வாழ்க்கை உனக்கு காட்டும். அந்த காட்சி உன் உள்ளத்தில் ஆழமாக பதியும். என் தங்கமே, இந்த சந்திப்பு உன்னை கண்ணீரில் மூழ்க வைக்காது. அது உன்னை கண்ணீரில் இருந்து வெளியே கொண்டு வரும். நீ இன்னும் அழுவாய். ஆனால் அந்த அழுகை பழைய மாதிரி இருக்காது. அது சுத்திகரிக்கும் அழுகை, விடுவிக்கும் அழுகை. அதன் பிறகு உன் மூச்சு சற்று ஆழமாகும். உன் மார்பு சற்று இலகுவாகும். நீ இதை கேட்கும் போது கூட உன் உள்ளத்தில் ஒரு சின்ன அதிர்வு வரும். அந்த அதிர்வே அறிகுறி. உன் வாழ்க்கை நகர ஆரம்பித்துவிட்டது. இந்த மாற்றம் தொலைவில் இல்லை. காலம் உன் பக்கம் நகர்ந்து கொண்டிருக்கிறது. உன் பாதை சுத்தமாகிக் கொண்டிருக்கிறது. என் தங்கமே, இந்த உதவி உன்னை மற்றவர்களுக்கு முன் உயர்த்துவதற்காக அல்ல, உன்னை உன் கண்களில் உயர்த்துவதற்காக. நீ உன்னை பார்க்கும் விதம் மாறும் போது உலகம் உன்னை பார்க்கும் விதமும் மாறும். இது விதி அல்ல, இது உன் உள்ளத்தின் பிரதிபலிப்பு. நீ நினைவில் வைத்துக்கொள். நீ இதுவரை தனியாக போராடவில்லை. நீ இதுவரை கவனிக்கப்படாமல் இல்லை. உன் கண்ணீர் வீணாகவில்லை. அந்த கண்ணீரை பார்த்த ஒரு மனம் உன்னை நோக்கி நடக்க ஆரம்பித்துவிட்டது. என் தங்கமே, நீ பாதுகாப்பில் இருக்கிறாய். உன் வாழ்க்கையின் இந்த திருப்பம் உன்னை சோர வைக்காது. உன்னை நிமிர வைக்கும். அமைதியாக, உறுதியாக, நம்பிக்கையோடு. நீ இனிமேல் பழையவள் இல்லை. உன் வாழ்க்கை இனிமேல் பழையபடி இருக்காது. உனக்காக ஒரு கதவு திறக்கப் போகிறது. அந்த கதவின் வழியாக ஒளி உன் வாழ்க்கைக்குள் நுழையப் போகிறது. என் தங்கமே, நீ இப்போது அனுபவிக்கும் இந்த உணர்வு சாதாரணம் அல்ல.
அது உன் ஆன்மாவின் அழகு. நீ இதுவரை உணராத இடங்களில் இருந்து வந்த ஒளி உன் உள்ளத்தில் விழும். அந்த ஒளி உன் கண்ணியத்தை, உன் வலிமையை, உன் மதிப்பை நினைவூட்டும். நீ இதுவரை ஒளியை காணவில்லை என்றால் அதற்கு காரணம் நீ அதை மறைத்திருக்கிறாய். இப்போது அந்த ஒளி உன்னோடு விளையாட ஆரம்பித்துவிட்டது. அந்த முகம் தெரியாத பெண் உன் வாழ்க்கையில் வந்த பிறகு நீ இன்னும் கண்களை மூடிக்கொண்டு இறங்க மாட்டாய். நீ இன்னும் உன் பையனை மறைக்க மாட்டாய். உன் உணர்வுகளை தாங்கும் விதம் மாறும். உன் கண்ணீர் இனிமேல் குறுக்கி வெளியே வரும், ஆனால் அது சுகமாகும். அது சுத்தமாகும். உன் உள்ளம் இலகுவாகும். நீ பழையவளாக இருக்க மாட்டாய். என் தங்கமே, இந்த சந்திப்பு உன்னை முன்னால் செல்ல வைக்கிறது. நீ இதுவரை பயந்தவளாக இருந்த இடத்தில் இப்போது நிமிர்ந்தவளாக இருப்பாய். உன் மனத்தில் அமைதி மாறும். அது ஒவ்வொரு நாளும் உனக்கு ஒரு புதிய உறுதியை கொடுக்கும். நீ தானே உணர்வாய், இந்த மாற்றம் உன்னை அழிக்கவில்லை. அது உன்னை உயர்த்துகிறது. நீ இனிமேல் யாருடைய கருத்திலும் அடக்கப்பட மாட்டாய். யாரோ சொன்ன வார்த்தையால் சிதற மாட்டாய். நீ உன் உண்மை தெரியும், உன் மதிப்பு தெரியும், உன் உயிரின் வலிமை தெரியும். இந்த அறிதல் உன் வாழ்வில் புதிய விதிகளை உருவாக்கும். நீ பழைய பாதையை மறக்க மாட்டாய். உன் காலடி இப்போது புதிய பாதையில் நின்றுவிட்டது. அந்த பெண் உன் வாழ்க்கையில் ஒரு கருவியாக இல்ல. அவள் உன் முன்னே நடக்கும் வெளிச்சம். நீ எதிர்பார்த்திருக்காத இடத்தில் இருந்து வந்த ஒளி. அது உன் பயத்தை ஒளிரச் செய்யும். நீ பயப்பட வேண்டிய அவசியமில்லை. அவள் உன் கையில் அல்ல. அவள் உன் அருகில் மட்டுமே. உன் வலிமையை கண்டுபிடிக்க உன் அருகில். என் தங்கமே, நீ இனிமேல் உன் கண்களில் துக்கம் பதிய விட மாட்டாய். உன் இதயத்தில் ஒரு அமைதி இருக்கும். அது எந்த எதிரியைச் சந்தித்தாலும் குலையாது. எந்த சவாலை எதிர்கொண்டாலும் உடையாது. அது உன்னை காத்துக்கொள்ளும். நீ அந்த அமைதியை உணரும்போது நீ நினைப்பாய், நான் இதுவரை ஏன் பயந்தேன் என்று. அந்த நினைவு உன்னை சிரிக்க வைக்கும். உன் வாழ்க்கையில் இனிமேல் வரும் வாய்ப்புகள் உன்னை பயமுறுத்த மாட்டாது. அவை உன்னை சோதிக்கும். ஆனால் நீ சோதனைகளை நேசமாக எதிர்கொள்ளும். நீ விழுந்தாலும் அவை உன்னை முழுமையாக உடைக்க மாட்டா. அவை உன்னை கற்றுக்கொள்விக்காக கொண்டு வரும். இந்த கற்றல் உன் வாழ்க்கையை முன்னே நகர்த்தும். என் தங்கமே, உன் உறவுகளில் இனிமேல் உண்மையே நிலைநிறுத்தும். நீ உண்மையை மறைக்க மாட்டாய். உன் உள்ளத்தின் உண்மையை வெளிப்படுத்துவாய். யாரோ அதை புரிந்து கொள்வார்கள், யாரோ விலகுவார்கள். இது பழைய பயங்களை மறக்க உனக்கு உதவும். நீ பயந்த இடங்களில் நீ இனிமேல் நடக்க மாட்டாய். நீ இனிமேல் யாரையும் ஒப்பிட மாட்டாய். யாரோ முன்னே இருக்கிறார்கள், யாரோ பின்னால் இருக்கிறார்கள். இந்த ஒப்பீடு உன்னை இனிமேல் பாதிக்க மாட்டாது.
உன் வாழ்க்கை உன்னோடு தானே நடக்கும். உன் நடையின் மேல் முழு கவனம் உனக்கு உண்டு. இந்த கவனம் உன்னோடே உயர்வை கொண்டு வரும். என் தங்கமே, இந்த சந்திப்பு உன்னோடு ஒரு பாடத்தை விட்டு போகிறது. அது உன்னை சற்று மென்மைப்படுத்தும். உன்னை சற்று உறுதியானவளாக்கும். உன் இதயத்தில் உச்சம் இல்லாத வலிமை இருக்கிறது என்பதை உணரச் செய்கிறது. உன் உள்ளத்தின் ஆழத்தை நீ இனிமேல் மறக்க மாட்டாய். உன் வாழ்க்கையில் இனிமேல் வரும் மாற்றங்கள் உன்னை கட்டுப்படுத்த மாட்டாது. அவை உன்னை முன்னே நகர்த்தும். அவை உன்னோடு ஒத்த நடக்கும். நீ அதனை அனுபவிக்கும் போது நீ யாரோ ஒரு கருவியாக இல்ல, உன் சொந்த சக்தியால் நடக்கும் என்பதை உணர்வாய். அந்த உணர்வு உன்னை வலிமையாக்கும். என் தங்கமே, நீ இனிமேல் உன் கனவுகளை அடக்க மாட்டாய். நீ பெரிய கனவுகளை காண கற்றுக்கொள்வாய். அவை உன்னை ஓட வைக்காது. அவை உன்னை வழிநடத்தும். அந்த வழிநடத்தலையே உன்னை உண்மையான உயர்வுக்கு கொண்டு செல்லும். நீ இனிமேல் பழையவளாக இருக்க மாட்டாய். உன் வாழ்க்கை புதிய ஒளியில் நிரம்பும். நீ இனிமேல் உன் மகிழ்ச்சியை பிறரின் ஒப்புதலுக்கு ஒப்படைக்க மாட்டாய். உன் மகிழ்ச்சி உன்னால் வருகிறது என்பதை உணர்வாய். அந்த மகிழ்ச்சி உன்னை சுமையற்றவளாக்கும். உன் நாள்கள் இனிமேல் அமைதியாகும். உன் இதயத்தில் கண்ணீர் வந்தாலும் அது உன் வளர்ச்சிக்கு மட்டும் பயன்படும். என் தங்கமே, இந்த மாற்றம் உன் வாழ்க்கையில் நிலைத்த சமநிலையை கொண்டு வரும். நீ இனிமேல் எதையும் அழுத்தமாய் நினைக்க மாட்டாய். உன் மனநிலை மீதான கட்டுப்பாடுகள் உன்னை சோர்வடைய விடாது. நீ சிந்தித்து நடப்பாய். உன் நடையின் ஒவ்வொரு படியும் பாதுகாப்பாக இருக்கும். நீ இனிமேல் உன் பயத்தை மறைக்க மாட்டாய். உன் மனதில் வரும் அச்சம் உன்னை வழிநடத்தும். அதை ஒவ்வொரு நாளும் புரிந்து கொள்வாய். அவன் உன்னை நிமிர வைக்கும். உன் உள்ளத்தில் இருக்கும் இந்த சிந்தனை நம்பிக்கையோடு கலந்தவுடன் நீ எதையும் எதிர்கொள்ளும் சக்தியை பெறுவாய். என் தங்கமே, உன் வாழ்க்கையின் இந்த புதிய அத்தியாயம் உன்னை சோர வைக்காது. உன்னை உயர்த்தும். உன்னோடு நடக்கும் ஒவ்வொரு தருணமும் உன் வளர்ச்சிக்கு உதவும். உன் உள்ளம் இனிமேல் நிறைந்து இருக்கும். உன் இதயத்தில் அமைதி இருக்கும். உன் மனம் இனிமேல் வலிமையுடன் நடக்கும். நீ இனிமேல் பழைய பாதையை நினைத்து துயரமடைய மாட்டாய். பழைய வெறுப்பு, பழைய கண்ணீர், பழைய பயம் இவை அனைத்தும் இனிமேல் உன் பாதையை தடுப்பதில்லை. நீ புதிய ஒளியில் நடப்பாய். புதிய உறவுகளில் நிலைநிறுத்தப்பட்டவளாக இருப்பாய். அந்த உறுதிப்பாடு உன்னை வலிமையாக மாற்றும். என் தங்கமே, நீ பாதுகாப்பில் இருக்கிறாய். நீ வழிநடத்தப்படுகிறாய். உன் வாழ்க்கையில் நடக்கும் ஒவ்வொரு மாற்றமும் உன்னை உயர்த்துவதற்கே. நீ அமைதியாக நடப்பாய். உறுதியாக வாழ்வாய். உன் உள்ளம் இலகுவாக இருக்கும். அந்த இலகுவே உன்னை ஒளியாக மாற்றும். உன் வாழ்வு இனிமேல் பழையவாறு இருக்காது.
உன் பாதையில் வெளிச்சம் நிரம்பிவிடும். என் தங்கமே, நீ இப்போது அடைந்திருக்கும் இந்த நிலை ஒரு தற்காப்பு அல்ல. அது உன் ஆன்மாவின் வெளிச்சம். நீ இதுவரை அறியாதவாறு உன் உள்ளம் பேச ஆரம்பித்துவிட்டது. அந்த உள்ளம் தான் உன்னோடு நடக்கும் வழிகாட்டி. நீ இனிமேல் பிறரின் சொல்லுக்கு போக மாட்டாய். உன் சொந்த உள்ளத்தின் குரலையே நீ கேட்கப் போகிறாய். அந்த குரல் உன்னை தடுக்கும் இடங்களில் கூட வழிகாட்டும். அந்த முகம் தெரியாத பெண் உன்னோடு வந்தால் நீ அடிக்கடி நினைக்காத உண்மைகளை உணரப்போகிறாய். அவள் உனக்கு சொல்வதில்லை, கற்பிப்பதில்லை. அவள் உனக்கு செய்கிறது. ஒரு பார்வை, ஒரு செயல், ஒரு மென்மையான ஒளி. அது உன்னை எங்கும் பராமரிக்கின்றது. உன் உள்ளம் அதை உணரும். உன் மனம் அதனை தாங்கும். நீ பழையவளாக இருக்க மாட்டாய். என் தங்கமே, நீ இனிமேல் உன் உணர்வுகளை மறைக்க மாட்டாய். உன் கண்ணீர், உன் மகிழ்ச்சி, உன் கவலை, இவை எல்லாம் உன் பகுதி. அவற்றை தவிர்க்க முயற்சி செய்ய வேண்டியதில்லை. அவற்றை அங்கீகரிக்கவும் கற்றுக்கொள். அந்த அங்கீகாரம் உன் மனதை சுத்தமாக்கும். உன் உடல், உன் உள்ளம், உன் ஆண்மை அனைத்தும் ஒரே நேரத்தில் இலகுவாகும். நீ இனிமேல் பழைய உறவுகளுக்காக உன் நேரத்தை வீணாக்க மாட்டாய். உன் வாழ்க்கை உனக்கு மட்டுமே முக்கியம். யாரின் பார்வையும் உன்னை பயமுறுத்த முடியாது. உன் மனதை கலங்க வைக்க முடியாது. இந்த புதிய நம்பிக்கை உன் வாழ்வை ஒளியுடன் நிரப்பும். அந்த பெண் உன் அருகில் இருக்கும் போது நீ தனியாக இருப்பது போல் உணர மாட்டாய். அவள் உன்னோடு சேர்ந்து நடப்பாள். நீ அவளிடம் எதிர்பார்ப்பு வைக்க மாட்டாய். நீ அவளிடம் கடன் உணர்வு கொள்ள மாட்டாய். அவள் உன்னோடு இருக்கிறாள் என்ற உண்மை போதும். அது உன் உள்ளத்தில் புதிய உயிர் ஊட்டும். என் தங்கமே, நீ இனிமேல் பழைய பயங்களை மறக்க மாட்டாய். ஆனால் அவை உன்னை அழிக்க மாட்டாய். அவை உன்னை விழுங்கும் அல்ல, உன்னை உயர்த்தும் படிக்களாக மாறும். நீ பழைய நிலைகளில் சிக்க மாட்டாய். உன் மனம் இனிமேல் ஒரே நேரத்தில் அமைதியையும் வலிமையையும் உணரும். உன் வாழ்க்கையில் வரும் ஒவ்வொரு மாற்றமும் உன்னை சிரிக்க வைக்கும். கண்ணீரை அழுத்த மாட்டாய். வலியை அடக்க மாட்டாய். உன் உள்ளத்தில் ஒரு தெளிவு இருக்கும். அந்த தெளிவு உன்னை எப்போதும் முன்னே நகர்த்தும். நீ பழையவளாக இருக்க மாட்டாய். உன் பயணம் புதிய ஒளியில் தொடங்கும். என் தங்கமே, நீ இனிமேல் உன் சொந்த திறனை மறைக்க மாட்டாய். உன் வலிமையை காட்ட வேண்டும் என்ற அடிக்கடி அழுத்தமில்லை. உன் நடையே போதும். உன் அமைதியே போதும். உன் உள்ளத்தின் சுடரே போதும். இது உன்னை உயர்ந்தவராக மாற்றும். நீ இனிமேல் உன் மனதை பயத்தில் சிக்க விட மாட்டாய். எந்த எதிரி வந்தாலும், எந்த சவால் வந்தாலும் நீ குலைய மாட்டாய். உன் உள்ளம் நிலைத்திருக்கும். அது உன்னை வழிநடத்தும். நீ விழுந்தாலும் உன்னோடே எழும். அதுவே உன் வலிமை. அந்த முகம் தெரியாத பெண் உனக்கு காட்டும் பாடம் ஒன்று உன்னோடு மாறாது.
வாழ்க்கை நம்மை வலியுறுத்துகிறது. ஆனால் அது நம்மை அழிக்கவில்லை. அது நம்மை உயர்த்துகிறது. உன் கண்ணீர், உன் வலி, உன் பயம் அனைத்தும் உன்னோடு சேர்ந்து நிமிர வைக்கிறது. அவள் உனக்கு அதையே காட்டுகிறாள். என் தங்கமே, நீ இனிமேல் பழைய பாதைகளை நினைத்து பதற மாட்டாய். பழைய வெறுப்பு, பழைய துக்கம், பழைய பயம் இவை அனைத்தும் உன் முன்னே தடையாக இருக்க மாட்டாது. உன் நடையையே நீ முன்னே நடத்தும். உன் உள்ளத்தின் அமைதியே உன்னை வழிநடத்தும். நீ இனிமேல் யாருடைய வார்த்தை உன்னோடே நடக்க வேண்டியதை கட்டாயப்படுத்த முடியாது. நீ உன்னோடு இருக்கிறாய் என்பதை உணர்ந்தவளாக நீ நடப்பாய். உன் நடையிலும் உன் கண்களிலும் உன் குரலிலும் அந்த உறுதி வெளிப்படும். இதுவே உன்னோடே உன் வாழ்க்கையை மாற்றும் சக்தி. என் தங்கமே, உன் வாழ்க்கை இனிமேல் பழையவாறு இருக்க மாட்டாது. உன் கண்ணீர் இனிமேல் வெறுமையில் இல்லை. அது மாற்றம், வளர்ச்சி, நம்பிக்கை ஆகியவற்றுக்காக வரும். உன் உள்ளத்தில் ஒரு நம்பிக்கை நிலைநிறுத்தும். நீ பழையவளாக இல்லாமல் புதியவளாக எழும். இந்த சந்திப்பு உன் மனதில் நிலைத்துவிட்டால் நீ இனிமேல் தனியாக இல்லை என்பதை உணர்வாய். உன்னோடு ஒரு சக்தி இருக்கிறது. நீ அதை உணர்ந்தவுடன் வாழ்க்கை உனக்காக வேலை செய்யும். உன் உள்ளம் இனிமேல் ஒரே நேரத்தில் அமைதியையும் வலிமையையும் உணரும். என் தங்கமே, நீ பாதுகாப்பில் இருக்கிறாய். உன் வாழ்க்கையின் இந்த புதிய அத்தியாயம் உன்னை சோர வைக்காது. உன்னை உயர்த்தும். அமைதியாக, உறுதியாக, நம்பிக்கையோடு. உன் உள்ளம் இலகுவாக இருக்கும். அந்த இலகுவே உன்னை ஒளியாக மாற்றும். உன் வாழ்வு இனிமேல் பழையவாறு இருக்காது. உன் பாதையில் வெளிச்சம் நிரம்பிவிடும். என் தங்கமே, உன் வாழ்க்கை இப்போது புதிய கட்டத்துக்குள் நுழைந்துள்ளது. நீ இதுவரை அனுபவித்த பழைய வருத்தங்கள், பழைய கண்ணீர், பழைய பயம் இவை அனைத்தும் இனிமேல் உன்னை அடக்க மாட்டாது. அவை உன் வளர்ச்சிக்கு பாடமாக மாறும். நீ பழைய பாதையில் சிக்க மாட்டாய். உன் உள்ளத்தின் ஒளி உன்னை வழிநடத்தும். அந்த ஒளி உன் மனதை சுத்தமாக்கும். நீ இனிமேல் பிறரின் சொல்லால் மனம் கலங்க மாட்டாய். யாரோ உன்னை குறைத்து பேசினாலும் உன் உள்ளத்தின் அமைதி அதை கவனிக்கும், ஆனால் அதில் கலக்க மாட்டாது. நீ உன்னோடு நிமிர்ந்து நிற்கும். உன் மனத்தின் வலிமை உன்னை சோர வைக்காது. நீ பழையவளாக இருக்க மாட்டாய். என் தங்கமே, அந்த முகம் தெரியாத பெண் உன்னோடு வந்து கொண்டிருக்கிறாள். அவள் உன்னோடு பேசவில்லை என்றாலும் அவள் செயல் உனக்கு புரியும். அவள் உன்னோடு நடந்த வழியால் உன்னை காத்து கொள்கிறாள். உன் உள்ளம் அதனை உணர்ந்து மகிழும். நீ பழைய வலிகளை கொணரவில்லை. உன் மனம் இனிமேல் மென்மையாகவும் வலிமையாகவும் இருக்கும். நீ இனிமேல் உன் உணர்வுகளை மறைக்க மாட்டாய். உன் கண்ணீர் சுத்தமாக வரும். உன் மகிழ்ச்சி சுத்தமாக வரும். உன் கவலை சுத்தமாக இருக்கும். அவற்றில் ஒன்று கூட உன்னை சோர வைக்காது.
உன் உள்ளம் இனிமேல் தாங்கும், பராமரிக்கும். நீ பழையவளாக இருக்க மாட்டாய். உன் வாழ்க்கையில் இந்த மாற்றம் உன்னோடு ஒரு புதிய நம்பிக்கையை கொண்டு வரும். நீ இனிமேல் உன் முன்னேற்றத்தை பயமாக பார்க்க மாட்டாய். அது உன்னோடு நடக்கும் போது நீ கண்ணீரை கையில் பிடிக்க மாட்டாய். அது உன்னோடு சேர்ந்து உன்னை உயர்த்தும். அந்த உயர்வு உன்னோடே நடக்கும். என் தங்கமே, நீ இனிமேல் பழைய உறவுகளுக்காக சோர்வடைய மாட்டாய். உன் இதயத்தில் பழைய நினைவுகள் ஒரு பாடமாக மட்டுமே இருக்கும். அவை உன்னை அழிக்க மாட்டாது. அவை உன்னை கற்றுக் கொடுக்கின்றன. உன் உள்ளம் இனிமேல் ஒரு தெளிவு பெறும். நீ பழைய வழிகளுக்கு திரும்ப மாட்டாய். அந்த முகம் தெரியாத பெண் உன் வாழ்வில் ஒரு கருவியாக இல்ல. அவள் உன் அருகில் உள்ள ஒளி. அவள் உன்னை உயர்த்தும். உன் மனம் அவளால் உறுதியானது. உன் இதயம் அமைதியானது. நீ பழையவளாக இருக்க மாட்டாய். உன் வாழ்வு இனிமேல் பழைய பாதையில் நடக்காது. நீ இனிமேல் உன் வாழ்க்கையை பிறரின் கருத்தில் ஒப்பிட மாட்டாய். உன் முன்னேற்றம் உன்னோடே இருக்கும். யாரோ விரும்பினாலும் விரும்பாதாலும் அது உன்னை பாதிக்காது. நீ உன் பாதையில் நடக்கிறாய் என்பதே போதும். உன் நடையில் முழு கவனம் உனக்கு உண்டு. என் தங்கமே, இந்த சந்திப்பு உன்னை வலிமையாக்கும். உன் உள்ளத்தின் ஆழத்தில் இருக்கும் நம்பிக்கை ஊக்கமளிக்கும். உன் வாழ்க்கை இப்போது புதிய ஒளியுடன் நிரம்பும். நீ பழைய பாதையில் சிக்க மாட்டாய். உன் நடையில் அமைதி இருக்கும். உன் இதயத்தில் உறுதி இருக்கும். நீ இனிமேல் யாருடைய வார்த்தைகளால் சோர்வடைய மாட்டாய். உன் மனம் தெளிவாக இருக்கும். உன் உள்ளம் நிலைத்திருக்கும். நீ விழுந்தாலும் உன்னோடு எழும். அந்த எழும் தன்மை உன்னை பழையவளாக இருக்க விடாது. உன் வாழ்க்கை புதிய ஒளியுடன் நகரும். அந்த முகம் தெரியாத பெண் உன்னோடு வந்தவுடன் நீ பழைய பயத்தை மறந்து விடுவாய். அவள் உனக்கு சுத்தம் அளிக்கும். உன் மனம் இலகுவாகும். உன் உடல் சற்று ஆழமாக மூச்சு எடுக்கத் தொடங்கும். உன் இதயம் அமைதியுடன் துடிக்கும். உன் வாழ்வில் இந்த சந்திப்பு புதிய ஒளி தரும். என் தங்கமே, நீ இனிமேல் பழைய வெறுப்பையும் பழைய தீமையையும் தாங்க மாட்டாய். உன் உள்ளத்தில் உள்ள ஒளி தாங்கும். உன் மனம் உயர்ந்து செல்வதை அனுபவிக்கும். நீ பழையவளாக இருக்க மாட்டாய். உன் வாழ்வு இனிமேல் புதிய பாதையில் நடக்கும். உன் உள்ளம் ஒளியுடன் நிறைந்து அமைதியோடு முழுமையாக இருக்கும். நீ இனிமேல் உன் கனவுகளை மறைக்க மாட்டாய். நீ பெரிய கனவுகளை காண கற்றுக்கொள்வாய். அவை உன்னை ஓட வைக்க மாட்டாது. அவை உன்னை முன்னே செல்ல வைக்கின்றன.
நீ பழையவளாக இல்லாமல் புதியவளாக எழும். உன் வாழ்க்கை இனிமேல் பழைய பாதையில் இருக்க மாட்டாது. என் தங்கமே, நீ இனிமேல் உன் மகிழ்ச்சியை பிறரின் ஒப்புதலுக்கு ஒப்படைக்க மாட்டாய். உன் மகிழ்ச்சி உன்னால் உருவாகிறது என்பதை உணர்வாய். அந்த மகிழ்ச்சி உன்னை சுமையற்றவளாக்கும். உன் நாள்கள் இனிமேல் அமைதியாகும். உன் இதயத்தில் கண்ணீர் வந்தாலும் அது உன் வளர்ச்சிக்கு மட்டும் பயன்படும். நீ இனிமேல் பழைய பாதைகளை நினைத்து துயரமடைய மாட்டாய். பழைய வெறுப்பு, பழைய கண்ணீர், பழைய பயம் இவை அனைத்தும் உன் முன்னே தடையாக இருக்க மாட்டாது. உன் நடையையே நீ முன்னே நடத்தும். உன் உள்ளத்தின் அமைதியே உன்னை வழிநடத்தும். என் தங்கமே, நீ பாதுகாப்பில் இருக்கிறாய். உன் வாழ்க்கையின் இந்த புதிய அத்தியாயம் உன்னை சோர வைக்காது. உன்னை உயர்த்தும். அமைதியாக, உறுதியாக, நம்பிக்கையோடு. உன் உள்ளம் இலகுவாக இருக்கும். அந்த இலகுவே உன்னை ஒளியாக மாற்றும். உன் வாழ்வு இனிமேல் பழையவாறு இருக்காது. உன் பாதையில் வெளிச்சம் நிரம்பிவிடும். உன் நடையில் இனிமேல் பழைய பயம் மாறாது. உன் கண்ணீர் இனிமேல் வெறுமையில் இல்லை. அது மாற்றம், வளர்ச்சி, நம்பிக்கை ஆகியவற்றுக்காக வரும். உன் உள்ளத்தில் ஒரு நம்பிக்கை நிலைநிறுத்தும். நீ பழையவளாக இல்லாமல் புதியவளாக எழும். இந்த உணர்வு உன் வாழ்க்கையை மென்மையாகவும் வலிமையாகவும் மாற்றும். என் தங்கமே, நீ இனிமேல் தனியாக இல்லை. உன் அருகில் ஒளி உள்ளது. உன் மனம் அவளை உணர்ந்தது. உன் இதயம் அவளை உணர்ந்தது. நீ பழையவளாக இருக்க மாட்டாய். உன் வாழ்க்கை புதிய ஒளியுடன் நிரம்பி பழைய பயங்களை மறந்து முன்னே செல்வாய்.